குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நாங்கள் வந்து நிப்போம். நின்னோடனே வந்து எவ்வளோன்னு கேட்பான். 500 ரூவா சொல்லுவான். 500 சரி வாங்கன்னு சொல்லுவான். கூட்டு போய் 500 ரூவா கொடுத்தேன்ல, அதை பண்ணு இதை பண்ணணுவானுங்க. செய்யக்கூடியாத விஷயங்களெல்லாம் செய்ய சொல்லுவானுங்க. அதெல்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் எங்களுக்கு. நீலாங்கரை பீச்சில் என்னை கூட்டு போய் துணியே இல்லாமல் மண்டி போட்டு உட்கார வச்சிருந்தானுங்க. நைட்டு 11 மணிலேருந்து மார்னிங் 7 o'clock வரைக்கும். வரும்போது ஒரு துணியே இல்லை என்கிட்ட. எங்கே தூக்கி போட்டானுங்க தெரில. நான் வெறும் ஒரு நியூஸ் பேப்பரை கட்டிட்டு ஒரு ஆட்டோவில் ஏறி வந்து ஆட்டோவில் உள்ளவனுக்கும் சர்வீஸ் பண்ணி வந்து நான் இறங்கினேன். 4 பேர் வந்து கஞ்சா அடிச்சிட்டு இருந்தாங்க. சரி நம்ம ஒருத்தன் தானே பண்ண போகிறான், ஒருத்தன் விட்டுட்டு ஒருத்தவன் பண்ணா காசு கொடுத்தான் பண்ணான். ரெண்டாவது ஆள் பண்ண சொன்னா நான் பண்ண முடியாது சொன்னா ஒரே அடி தான் அடித்தான். அடிச்சுட்டு துணியெல்லாம் அவுத்து போடணும், அவுத்து போட்டான். அவங்க வீட்டில் என்னை ஜாமான் விளக்க சொன்னான் பாருங்க.
இந்த ரெண்டு பேர் வந்தாங்க, இட்டுட்டு போனாங்க. அவங்க ஃப்ரெண்டை தான் நான் பண்ணேன், அவனை பண்ணலை. ஆனால் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். அவன் ஃப்ரெண்டு வந்துட்டே இருந்தான். என் முடியை திரும்பி என் பாட்டோட அடிச்சுட்டான். போட்டு அவ்வளோ அடி அடித்து என்கிட்ட இருக்கிற காசை கேட்டான்.
நாங்கள் எங்கள் கஷ்டத்துக்கு வந்து நிற்கிறோம். ஒருத்தவங்கள்ட்ட 500 ரூபாய் வாங்கி நாங்கள் வந்து ஒருத்தவங்களை சந்தோஷப்படுத்துகிறோன்னா அது எங்களுடைய கஷ்டத்துக்காக தான் நாங்கள் பண்ணுறோம். எங்களுடைய சர்ஜரிக்கு ஆல்மோஸ்ட் 8 லட்சம் ஆகுது.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கரெக்டாக இது வந்து அசோக் பில்லர் போகிற வழியில. ஸோ இந்த இடத்துல நம்ம நிறைய பேர் வந்து பார்த்துருக்கோம். ஆனால் என்னதான் இவங்களுக்கு இந்த ஒரு தொழில் இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு சில கஷ்டங்கள் இருக்கும், ஒரு சில வழிகள் இருக்கும், நிறைய ப்ராப்ளம்ஸ் அண்ட் கிரிட்டிக்ஸஸ் எல்லாமே ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை பற்றி பேசலாம்னு தான் இங்கே வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய்.
உங்க பேரு?
வணக்கம்ண்ணா,
உங்க பேரு?
என் பேர் திஃபா.
சிஃபா. உங்க பேரு?
சாவித்ரி.
சாவித்ரி. உங்க பேரு?
சோடசி.
ஸோ ஓகே, ஆக்சுவலாக என்னன்னா நிறைய இந்த தொழில் வந்திருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லி என்னதான் வந்து அவங்க நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட பேசியிருப்பாங்க, நிறைய பின்னாடி பேசியிருப்பாங்க, முன்னாடி பேசியிருப்பாங்க. ஆனா நீங்க இந்த நைட் டைம்ல இந்த இடத்துல வந்து எவ்வளவு ப்ராப்ளம்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணுவீங்க, என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க?
நிறையா ப்ராப்ளம்ஸ் வருது. மெயினாக என்ன சொல்லலாம்னா ரவுடி பசங்க தொல்லை அதிகமாக வரும். அப்புறம் தான் போலீஸுங்க நிற்க விடாமல் பண்ணுறது அந்த மாதிரிலாம் வரும். அவங்க கூட ஏதோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாங்க போலீஸ் கூட. ஸோ ரவுடி பசங்க ப்ராப்ளம் தான். ஒருத்தவங்க பேரை மெயின் பண்ணி அவங்க நான் இவங்களோட பையன் இவங்களோட பையன் அவங்கக்கிட்ட கேட்டால் எனக்கு அப்படி யாரையுமே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது நிறையா ப்ராப்ளம் வரும். பிற வந்துட்டு நாங்களே ஏதோ ஒரு ஒரு நாளைக்கு 1-2 போனி தான் ஆகும், 1-2 பொழப்பு தான் ஆகும். ஆனால் அதையும் கொடு காசு கொடு அப்படிம்பாங்க. இல்லை அப்படின்னா வந்து அடிப்பானுங்க, மேலே கத்தி வைக்கிறது அந்த மாதிரிலாம் நிறையா நடக்கும். நாங்கள் அதுலேயும் தாண்டி ஓடு நோடு நோடி அவன்கிட்ட அடி வாங்கி அதெல்லாம் நிறையா நடக்கும்.
இப்போ கூட ரீசெண்டாக கூட நடந்துச்சு. இப்போ இட்டுட்டு போகிறாங்க. இட்டுட்டு போய் அவன் ஃப்ரெண்டு கூட வந்தான், இட்டுட்டு போனாங்க. எவ்வளோ கொடுத்தாங்க தான். அதை பண்ணிட்டான் தான் அவன். பண்ணிட்டு அவன் ஃப்ரெண்டு திருப்பி வந்து என்னை போட்டு அடிச்சுட்டு அந்த காசை வாங்கிட்டு போனானுங்க. அது என்ன தான் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல.
பப்ளிக் வந்துட்டு நாங்கள் வந்து ஏதோ வயிற்று பழப்புக்கு நிற்கிறோம். ப்ராஸ்டியூஷன் ஒன்றும் இப்போ நடக்கிறது, இப்போ புதுசாக போன வருஷம் 2023லேருந்து தான் ப்ராஸ்டியூஷன் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சங்ககால இலக்கியத்துலேருந்தே ப்ராஸ்டியூஷன்ஸ் இருக்குது. ஸோ அதாவது வந்து எவ்வளோ ஊருங்களில் பார்த்தா இந்த ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்போம் நம்ம. அதாவது வந்து ஒழிஞ்ச நேரத்தில் ஊர் மேலே போனால் உப்பு புளிக்கு ஆகும்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு கஷ்டத்துக்காக தான் யாருமே ப்ராஸ்டியூஷனை பண்ணிப்பாங்க. ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க, வலின்னு தெரிஞ்சும் அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அப்போ நாங்கள் எவ்வளோ ஒரு வலியை ஏற்றக்கூடிய ஒரு திறமசாலியாக இருப்போம்னு யோசிச்சு பாருங்க. எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் சொல்லலாம். கையெண்ணி சொல்லணும்னா 100 150 கையே பத்தாது. ஒரு ஒருத்தவங்களையும் காட்டி காட்டி சொல்லணும்னா இவங்க அதை பண்ணுறாங்க, அதை அவங்க பண்ணுறாங்கன்னா நாங்கள் அதெல்லாம் சுட்டி காட்டவே முடியாது. எல்லாத்தையும் வந்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க, திருநங்கைகள் பாலியல் தொழிலில் ஈடுபடுறாங்க, திருநங்கைகள் பாலியல் தொழிலில் ஈடுபடுறாங்க அப்படியே தான் சொல்லுவாங்க. நாங்கள் எங்கள் கஷ்டத்துக்கு வந்து நிற்கிறோம். ஒருத்தவங்களுக்கு நீடு இல்லாத அந்த விஷயம் யாரும் பண்ண மாட்டாங்க. யார் வீட்லேயும் ஒரு பிள்ளைய தள்ளி நீ போய் ப்ராஸ்டியூஷனில் நில்லுன்னு சொல்ல மாட்டாங்க. நாங்கள் அதுக்கும் மீறி நாங்கள் பெற்றவங்களா இருக்கட்டும், வளர்த்தவங்களா இருக்கட்டும், எங்கள் வீட்டில் நல்ல நல்ல வேலைகளில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அதையும் மீறி நாங்கள் ஒருத்தவங்களை வந்து ஒருத்தவங்கள்ட்ட 500 ரூபாய் வாங்கி நாங்கள் வந்து ஒருத்தவங்களை சந்தோஷப்படுத்துகிறோன்னா அது எங்களுடைய கஷ்டத்துக்காக தான் நாங்கள் பண்ணுறோம். எங்களுடைய சர்ஜரிக்கு ஆல்மோஸ்ட் 8 லட்சம் ஆகுது. அதுக்கும் மீறி எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நான் சஸ்டைன் பண்ணணும், நான் வித்ஸ்டாண்ட் பண்ணணும். எனக்கு ஒரு என் குடும்பம் இருக்குது, எனக்குன்னு எங்களுடைய மூத்த திருநங்கைகள் இருக்கிறாங்க, அவங்களையும் நாங்கள் பார்க்கணும். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதுக்காக தான் நாங்கள் வந்து ரோட்டில் நிற்கிறோம். இன்னைக்கு கடை கடையாக ஏறி 10 10 ரூபாய் வாங்குறாங்க. அது வந்து ரொம்ப ஈஸின்லாம் சொல்ல முடியாது. வெயில்ல ஒரு ஒரு கடையிலையும் 10 10 ரூபாய் ஏறுறவன் என்னன்னா சீன்னுவான், தூண்ணுவான், எனமும் வந்துடுறீங்கன்னுவான், இதுக்கு முன்னே ஒருத்தவங்க வந்தான்னுவான், இதுக்கு முன்னே எப்படியோ பண்ணிட்டு போனாங்கன்னுவானுங்க. அதையும் மீறி அவங்க கேட்குறாங்க. அதே சமயத்தில் நாங்களும் சரி, நாங்களும் இப்போ தான் நாங்கள் வந்து நிப்போம். நின்னோடனே வந்து எவ்வளோன்னு கேட்பான், 500 ரூவா சொல்லுவான், 500 சரி வாங்கன்னு சொல்லுவான். கூட்டு போய் நாங்கள் பண்ணுற இடத்துலையும் இறக்கி விட்டு கூட போவானுங்க. இல்லை அந்த 500 ரூபாவை கொடுத்துட்டு 500 ரூபா கொடுத்தேன்ல அதை பண்ணு இதை பண்ணுவானுங்க. செய்யக்கூடியாத விஷயங்களெல்லாம் செய்ய சொல்லுவானுங்க. அதெல்லாம் எவ்வளவோ கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. அதையும் மீறி நாங்கள் இந்த ரோட்டில் நிற்கிறோன்னா நாங்கள் எங்களோட வலிகளை தாங்கிக்கிட்டு தான் நாங்கள் நிற்கிறோம்.
நீங்க ஃபேஸ் பண்ண இன்சிடென்ட்லயே ஒரு மறக்க முடியாத ஒரு இன்சிடென்ட் இருக்கும். நம்மளோட லைஃப்ல என்னடா இப்படிலாம் ஒரு ஆட்கள் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி மறக்க முடியாத ஒரு இன்சிடென்ட் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் என்ன இருந்துச்சு உங்களுக்கு?
இருக்கு. அதான் 2 பேர் வந்தாங்க, இட்டுட்டு போனாங்க. அவங்க ஃப்ரெண்டை தான் நான் பண்ணேன், அவனை பண்ணலை. அவனை பண்ணிகிட்டே தான் இருந்தேன். அவன் ஃப்ரெண்டு வந்துட்டே இருந்தான். நான் அதை கவனிக்கலை. நான் அவன் திரும்பி திரும்பி போயிட்டு போயிட்டு வந்தான். திரும்பி போயிட்டு வந்த பிறகு அவன் 2 பாக்கெட்டில் 2 என்ன சொல்றது பாட்டிலோடு இருந்துச்சு. இதுக்கு பேக் சைடு தான் அவனை இட்டு போனேன். பாட்டில் இருந்துச்சு. சரி ஏதாச்சும் பண்ணிவிடுவானா சொல்லிட்டு இருடா சொல்லிட்டு தள்ளி போனேன். என் முடியை திரும்பி என் பாட்டிலோட அடிச்சுட்டான், என்னை உடச்சிட்டான். ஆனால் எனக்கு வந்து என்னை போட்டு அவ்வளோ அடி அடித்து என்கிட்ட இருக்கிற காசை கேட்டான். கொடுத்த காசை கொடுடா கொடு கொடு, நான் தர மாட்டேன். என்னை போட்டு அடிச்சுட்டு காரில் எடுத்து போயிட்டானுங்க. அதுதான் என் வாழ்க்கையில் இதுமாதிரி நான் இதுமாரி யார்கிட்ட அடி வாங்குனது கிடையவே கிடையாது. அதான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு அடி வாங்குனது வந்து பயம், ஒரு பயம் இருக்குது.
இப்படிலாம் இருக்காங்களா எல்லாம்
எனக்கெல்லாம் 2 இன்சிடென்ட் இருக்குது. கோட்டுப்புறம் நான் வந்து அதுக்கு முன்னே வந்து நான் வேற ஒரு இடத்துல நின்னா அந்த இடத்துல நிற்கும் போது வந்தாங்க, பேசினாங்க, நல்லா தான் பேசினாங்க. டூ வீலர் தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்போ வந்து எனக்கு சின்ன பிள்ளை, எதுவும் தெரியாது. கோட்டுப்புறத்துக்கு போயிட்டு கோட்டுப்புறத்துக்கு போனோடனே அங்கே பார்த்தா 4 பேர் இருந்தாங்க. 4 பேர் வந்து கஞ்சா அடிச்சிட்டு இருந்தாங்க. சரி, நம்ம ஒருத்தன் தானே பண்ண போகிறான், ஒருத்தன் விட்டு ஒருத்தவன் பண்ணால் காசு கொடுத்தான், பண்ணான். ரெண்டாவது ஆள் பண்ண சொன்னால் நான் பண்ண முடியாது சொன்னால் ஒரே அடி தான் அடித்தான். அடிச்சுட்டு காசு கொடுன்னா சரி இந்த இடத்துல இருந்தால் பிரச்சனை ஆகுமோ என்னன்னு சொல்லிட்டு காசு தான் கொடுத்துட்டேன் அவங்ககிட்ட. என்கிட்ட இருந்த காசையும் கேட்டான், என் காசையும் கொடுத்துட்டேன். நான் துணியெல்லாம் அவுத்து போடணும்னா அவுத்து போட்டான். அவங்க வீட்டில் என்னை ஜாமான் விளக்க சொன்னான் பாருங்க. 15 நாள் வச்சு அந்த ஜாமானை விளக்க சொன்னான். துணியெல்லாம் அவுத்து போட்டு ஜாமான் விளக்க சொன்னான். ஜாமான் விளக்கணும், ஊடு கூட்டினேன், பெருக்குனேன், எல்லாமே பண்ணேன். எல்லாமே பண்ணியும் என்னை அவ்வளோ கொடுமைப்படுத்தி அவ்வளோ ஆஹா 15 நாள் உள்ள ஜாமான விளக்க சொன்னான் அவன்.
15 நாள் அங்கேயே இருந்தீங்களா? ஓ சரி சரி சரியா.
ஸோ ஜாமான விளக்க சொல்கிற பட்சத்தில் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. 15 நாள் உள்ள ஜாமான விளக்க சொல்லும்போது எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு 5-6 மணி வரைக்கும் அங்கே தான் இருந்தேன். அதை மாதிரி நீலாங்கரை பீச்சில் என்னை கூட்டு போய் துணியே இல்லாமல் மண்டி போட்டு உட்கார வச்சுருந்தானுங்க. என் முட்டி ஃபுல்லாக அந்த கடல் மண்ணிலே உட்காந்துருந்துச்சு. எப்போனா நைட்டு 11 மணிலேருந்து மார்னிங் 7 o'clock வரைக்கும். அதெல்லாம் என்னால் மறக்க முடியாத இன்சிடெண்ட்டு. அது 6 பேர் உட்காந்துருந்தானுங்க அங்கே. அதெல்லாம் மறக்க முடியாத இன்சிடென்ட். என்னை கூட்டு போய் உட்கார வச்சதெல்லாம். வரும்போது ஒரு துணியே இல்லை என்கிட்ட, எங்கே தூக்கி போட்டானுங்க தெரில. நான் வெறும் ஒரு நியூஸ் பேப்பரை கட்டிட்டு ஒரு ஆட்டோவில் ஏறி வந்து ஆட்டோவில் உள்ளவனுக்கும் சர்வீஸ் பண்ணி வந்து நான் இறங்கினேன். அதெல்லாம் மறக்க முடியாத இன்சிடென்ட்.
அதாவது இந்த சமுதாயத்துல இப்போ நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு, அது இதுன்னு சொல்லி பேசுறாங்க. திருநங்கைகள் நாங்க அப்படி பாக்குறோம் இப்படி பாக்குறோம்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே வராங்க இந்த சமுதாயத்துல. ஆனா இந்த ஒரு விஷயம் இன்னும் மாறவே இல்லை. எங்களை இந்த இடத்துல அங்கீகரிக்கப்படவே இல்லை. நாங்க இந்த இடத்துல வந்து நிராகரிக்கப்படுறோம். இந்த இடத்துக்குள்ள எங்களால் இன்னும் போகவே முடியல. இந்த மனிதர்கள் வந்து எங்களை இன்னும் அப்படிதான் பாக்குறாங்க அப்படின்னு நீங்களா ஃபேஸ் பண்ண விஷயங்கள் என்ன?
சமுதாய மாற்றங்கிறது வந்து இன்னும் நடக்கவே இல்லை. ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒரு பனசத்துக்கு ஒரு சோறு தான் பதம். ஒருத்தங்க எங்களை தப்பா சொன்னா கூட எல்லாரும் தப்பா சொல்றது தான் அர்த்தம். எல்லாரும் திருடுறாங்க. பொம்பளைங்க ப்ராஸ்டியூஷன் பண்ணாம இல்லை, பொம்பளைங்க திருடாம இல்லை, பொம்பளைங்க எதுவுமே பண்ணாம இல்லை, ஆம்பளைங்க திருடாத இருக்கிறாங்களா, இல்லை ஆம்பளைங்க ப்ராஸ்டியூஷன் பண்ணாம இருக்கிறாங்களா, ஆம்பளைங்க எதுவுமே பண்ணாம இருக்கிறானுங்களா?
எல்லாரும் திருச்சிட்டு தான் இருக்கிறாங்க.
எல்லாருமே எல்லா விஷயத்தையும் செய்ய தான் செய்றாங்க. நாங்களும் சக மனிதர்கள் தான். அவங்க ப்ராஸ்டியூஷன் பண்ணா நாங்களும் ப்ராஸ்டியூஷன் பண்றோம். எங்க தேவைகளுக்காக நாங்கள் திருடுறது தப்பு, ஆனால் திருடுறோம்னு சொல்றது தப்பு. அவங்க பண்ற மாதிரி தான் நாங்களும் பண்றோம். எல்லாருக்கும் ஒன்று தான். நான் சொல்றபடி எல்லாருக்கும் எல்லாமே ஒன்று தான். சட்டங்கள் திட்டங்கள் எல்லாமே ஒன்று தான். முதல்ல சமுதாயமே ஃபர்ஸ்ட் எங்களை ஏத்துக்காத பட்சத்துல சமுதாயம் ஏற்கிறதுனால என் வீடு எனக்கு ஒரு சமுதாயம் தான். என் வீடு என்னை ஏத்துனா நான் ஏன் வந்து ரோட்ல நிக்கணும்? என் வீடு ஏத்துந்தா நான் ஏன் வந்து ரோட்ல நிக்கணும்? நான் ஏன் பிச்சை எடுக்கணும்? எனக்கு எதுக்கு இருக்கு கவலை? எங்க வீட்டில் என்ன ஏத்துந்தா நான் படிச்ச படிப்புக்கு நான் இந்நேரத்துக்கு வேலை செஞ்சிருப்பேன். எங்க வீட்டில் ஒரு படி சோறு எக்ஸ்ட்ரா போட போறாங்க. எங்க வீட்டில் சாப்பிட்றதுக்கு ஒரு கை எக்ஸ்ட்ரா போட்டு எங்களுக்கு சோறு போட போறாங்க. நாங்கள் வேலை பார்த்து எங்கள் வீட்டுக்கு கொடுக்க போறோம். இப்போ எப்படி ஆம்பளை பிள்ளையா வாழ்ந்தோமோ அதே மாதிரி பொம்பளை பிள்ளையா வாழ போறோம். இதுல எந்த தப்பும் கிடையாது. இது ஏன் இப்போ சமுதாயம் இன்னும் மாறலைங்கிறது தான் என்னுடைய விருப்பம். நாங்கள் ரோட்ல நிற்கிறோம், கஷ்டப்படுறதுக்காக ரோட்ல நிற்கிறோம். 1000 வண்டி போகுது. 1000 வண்டியில ஒரு 300 வண்டி நிற்குது. எங்களை பார்த்துட்டு எங்களை வந்து அடையிறதுக்காக. மீதி 700 வண்டி என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? சி இதுங்களா, இதுங்க இப்படி பண்ணுதுங்க, சி இதுங்களா, அதுங்க அப்படி பண்ணுதுங்க, அதுங்க இப்படி பண்ணும் அப்படி பண்ணும். பொம்பளைங்களுக்குள்ளே பேசியிருப்பாளுங்க. பொம்பளைங்களாம் எதுவுமே பண்ண மாட்டாளுங்களா? பொம்பளைங்க பண்ணாததா இருக்கிறாளுங்க. அது ரொம்ப தப்பு. இன்னும் சமுதாயம் மாறலைங்கிறது என்னுடைய கருத்து.
ஆணும் பொண்ணும் எல்லாமே இது சொல்கிறாங்க, எப்படி சொல்லுன்னா எல்லாமே சமம்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்களும் சமம் தானேண்ணா, எங்களை மட்டும் பிரித்து பிரித்து பார்க்குறாங்க எல்லா இடத்துலையுமே. சரி, இப்போ நாங்கள் கடைக்கு போகிறோம்னா வச்சுக்கோ, எல்லாம் கும்பலாக இருப்பாங்க. நாங்கள் போன உடனே எங்கள் அவன் சொல்லுவான், எங்கே பாரு அங்கே வருதுன்னு உடனே எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க. அது நாங்கள் என்ன பண்ணோம் சொல்லு, நாங்களும் இது தானே, எல்லோரும் போல மனுஷால் தானே நாங்களும், ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்க? ஆக்சுவலி ஆம்பளைங்களோட பெண்கள் தான் ரொம்ப, ஆம்பளைங்க கூட சரி வாமா போவோன்னா பெண்கள் பார்ப்பாங்க. உடனே அவங்க வராங்க, போ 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 போ. என்ன சொல்கிறது, எங்களுக்கு எப்படி சொன்னால் சின்ன சின்ன பசங்கன்னா பிடிக்கும், குழந்தைங்க நல்லா பிடிக்கும். அந்த குழந்தைங்கள தூக்க போனாலே தூக்காதம்மா, அதெல்லாம் பண்ணாத, எங்களுக்கு பிடிக்காது, உங்களை மீறி மாறிடுவாங்க. ஏன் எங்கள் மாமா சொன்னார், எங்கள் அக்கா வீட்டுக்காரர் சொன்னார், எங்கள் அக்கா பையனை நான் அப்படி கொஞ்சிருந்தேன், இனிமேல் தூக்க வேணாம் சொல்லு, என் பையனும் மாறிடுவா சொன்னாங்க. அப்போ எனக்கு எப்படி இருந்திருக்கும்? இந்த சமுதாயத்தில் இன்னும் எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. அதுதானே என்னுடைய கோரிக்கை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.